சின்ன திரையிலையும் சரி வெள்ளி திரையிலையும் சரி பப்ளு Pirithviraj அவர்கள் ஒரு தனி இடத்தை, அவருக்கான இடத்தை பிடிச்சு தான் இருக்கார். ஸோ அவர் வந்து சமீபத்தில் ஒரு மேடை நிகழ்ச்சியில் ராதிகா மேடமுடைய ஃபோட்டோவை வந்து அந்த ஏவியில் காமிக்கக்குள்ள ஏழரை சனி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பார். ஸோ அதை சொன்னதுக்கு காரணம் என்னன்ற மாதிரி சமீபத்தில் வந்து அவர் சொல்லியிருப்பார். அதாவது வாணிராணி சீரியலில் அவரை கூப்பிட்டு ஏன் ஓவர் ஆக்டிங் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி திட்டினாங்களாம். மேடம் திட்டுவாங்க, மேடம் திட்டுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்களாம். அதனால் ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணி பெர்ஃபார்ம் பண்ணுறது, எங்கேயும் திட்டு வாங்காமல் பண்ணணும் அப்படின்ற போன்ற விஷயங்கள்லாம் இருந்துச்சு. என்னை விட்டுருந்தா நானே வேறு மாதிரி நல்லா தான் பண்ணியிருப்பேன். டேரக்டர் வந்து நடிங்கன்னு சொல்லக்குள்ள நான் அளந்து நடித்தது தான் வாணிராணி. அன்னைக்கு விருது விழாவில் அந்த ஃபோட்டோவை பார்த்த உடனே நல்ல இடத்துல நல்ல விஷயங்களை பேசுவோம், கெட்ட விஷயங்களை நினைக்க வேணாம் அப்படின்றதால தான் கொஞ்சம் அப்படி பேசிட்டேன் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் மழுப்பலான பதிலாக தான் சொல்லியிருக்காரு. இதற்கு நிறைய விமர்சனங்களும் வந்துக்கிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.